வணக்கம், இது உங்கள் Jone kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பழைய சாதம் மீதம் இருந்தால் என்ன பண்ணலான்னு பார்க்கலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே. இன்றைக்கி வந்து நம்ம வந்து பழைய சாதம் மீதம் இருந்தால் என்ன பண்ணலான்னு பார்க்கலாங்க. இப்போ வந்து நான் ஒரு 2-3 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். 3 டீஸ்பூன் ஊற்றிருக்கேன். எண்ணெய் சூடேறிட்டு ஒரு அரை டீஸ்பூன் கடுகு போட்டிருக்கேன். கடுகு பொரியட்டும். உளுந்து ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். ஒரு 3 காஞ்ச மிளகாய் நான் பொடிசாக கட் பண்ணியிருக்கேன். கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுடலாம். ஏன்னா நம்ம இந்த டயத்தில் போட்டிங்கன்னா தான் உளுந்து கருகாமல் இருக்கும். உளுந்து கருகுனா நல்லா இருக்காதுங்க. அதனால் நம்ம சீக்கிரமாக போட்டுடலாம். இப்போ வந்து நல்லா கரெக்டாக செம்பருவமாக வந்துருச்சுங்க. ஸ்டவ்வை வந்து சிம்மில் வச்சுக்கணுங்க. நான் வந்து ஒரு கப்பு சாதம், பழைய சாதம் இருந்தது, இதை போட்டுடலாம். உப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். இதை மாதிரி நீங்கள் செஞ்சு பசங்களுக்கு கொடுத்தீங்கன்னா சளியும் பிடிக்காதுங்க. சாப்பிடவும் நம்ம டெய்லி டிஃபன் அது இதுன்னு சாப்பிட்றதுக்கு பழைய சாதம் உடம்புக்கு நல்லது. இந்த மாதிரி தாளித்து நம்ம கொடுக்கலாங்க. வேஸ்ட்டாக போகிறவும் செய்யாது. இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா சூடு ஏறிட்டுங்க. நல்லா வாசனையாக இருக்குங்க. அந்த கருவேப்பிலைக்கும் பச்சை காஞ்ச மிளகாக்கும் உளுந்து போட்டிருக்கோம்ல, அதுக்கும் நல்லா வாசனையாக இருக்கும். உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. இது இப்போ வந்து ரெடி ஆகிட்டுங்க. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கங்க. பசங்களுக்கு சாப்பிட்டா வேஸ்ட்டாக போகாது, சாப்பாடும் சாதமும் வேஸ்ட்டாக போகாதுங்க. பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க இந்த மாதிரினா. பெரியவங்களும் சாப்பிட்லாங்க. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.